வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் வந்தோம். கும்பகோணத்தில் இருக்க உடையாளூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தில் தான் தெற்காசியாவே ஆண்ட மா மன்னன் இந்த இடத்துல தான் இருக்கார். வேற யாரும் இல்லைங்க, நம்ம ராஜராஜ சோழன் சமாதி இந்த உடையாளூரில் தான் இருக்குது. முதல்ல சமாதி எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்குறதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன்னா யார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ராஜராஜ சோழனை பற்றின ஒரு கீர்த்தி இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொல காந்தலூர் சாலை களமருத தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பப்பாடியும் குடகுமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொழில் சிங்களர் ஈழ மண்டலமும் இரட்டப்பாடி ஈரலை ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரமும் தின்திரள் வென்றி தண்டார் கொண்டதன் எழில்வளர் ஊழியுள் எல்லா யாண்டும் தொழுதகை விளங்கும் யாண்டே செலியரை தேசுக்கொள் கோ ராசகேசரி வன்மரான ஸ்ரீ ராசராச தேவர்க்கு யாண்டே. அதாவது திருமகள் போல பெருநிலச் செல்வியும், அதாவது மகாலட்சுமியை விட மகாலட்சுமி போல பெருநிலம் கொண்ட செல்வர் அவர் அப்படின்றாங்க. அதாவது அந்த செல்வத்தை உரிமை பூண்டவர். காந்தலூர்ல இருந்து வேங்கை நாடு, கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பப்பாடி, குடகுமலை நாடு, கொல்லம், இப்படி நிறைய இடங்களை வெற்றி கொண்டு சிங்களர் வரைக்கும் ஈழமண்டலம் வரைக்கும் வெற்றி கொண்ட ஒரு கோ ராசகேசரி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவு ஒரு பெரும் நிலத்தை வந்து ஆண்ட, தெற்கு ஆசியாவே ஆண்ட ஒரு மா மன்னன். அவரோட சமாதி தான் இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த சமாதி வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்றதுக்கு அடையாளமாக ஒரு கல்வெட்டு செய்தி இந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ வந்து அது வந்து பால்குளத்தி அம்மன் கோயில், அதாவது இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பால்குளத்தி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயில் முன் மண்டப தூணில் இந்த கல்வெட்டு செய்தி இருக்குது. அப்படி என்ன செய்தினா, ஸ்வஸ்தி ஸ்ரீ சகல புவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கு யாண்டு 42வது ஸ்ரீ சிவபாத சேகர மங்கலத்து எழுந்தருளி நின்ற ஸ்ரீ ராஜராஜ தேவரான ஸ்ரீ சிவபாத சேகர தேவர் திருமாளிகை முன்பில் பெரிய திருமண்டபம் முன் ஜீர் நித்தமையில் இம்மண்டபம் எடுப்பித்தார். பிடவூர் வேளிர் அரிகேசவனான கச்சிராஜர்க்காக இவ்வூர் நாயகம் செய்து நின்ற ஜெயசங்க குலாகால வளநாட்டு குலமங்கல நாட்டு சாத்தமங்கலத்து சாத்தமங்கலமுடை யான் நம்பிடாரான் நாடறி புகழ்வான் இவருடன் விரதம் கொண்டு செய்தார். இவ்வூர் பிடார்களில் ராஜேந்திர சோழனுடைய நாயகனான ஈசன சிவரும் தேவன் நபயமா அரங்காட்டி பிச்சரும். ராஜேந்திர சோழனோட தந்தையும், அதாவது ஸ்ரீ ஸ்ரீ சகல புவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கோட 42வது புதல்வன் ராஜராஜ தேவரான ராஜராஜ சோழனோட சமாதி இங்கே இருக்குது அப்படின்ற செய்தி இப்போ வந்து குலோத்துங்க சோழனின் கல்வெட்டில் இருக்குது. பால்குளத்தி அம்மன் கோயில் மண்டபத்தூணில் இந்த கல்வெட்டு செய்தி இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் வந்து ராஜராஜ சோழனோட தெற்காசியாவையே ஆண்ட ஒரு மாமன்னனோட சமாதி. இது வந்து ஒரே காட்டு பகுதியாக காடு மண்டி போய் இந்த சிவலிங்கம் இருக்குல்ல, அது சாஞ்ச நிலைமையில இருந்தது. ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இதை வந்து சரி பண்ணி இப்போ வந்து இந்த மண்டபம் எல்லாமே கட்டியிருக்காங்க. வெறும் மொட்டை தரையில் அப்படியே கிடந்தது. இன்னைக்கு வந்து அதை நேர்படுத்தி இந்த மண்டபம்லாம் எழுப்பி ஒரு கொஞ்சம் நான் பார்க்குற மாதிரி ஒரு நல்ல நிலைமையில வச்சுருக்காங்க. இல்லைன்னா இது ஃபுல்லாக புதர் மண்டி போய் தான் முன்னாடி கிடந்திருக்கு. தெற்காசியா முழுக்கையும் கட்டுப்பாட்டில் வச்சுருந்த ஒரு அரசனுக்கு இவ்வளோதான் இடம், அவ்வளோதான். இதுதான் மனித வாழ்க்கை. அதாவது மாமன்னருக்கே இவ்வளோதான், நம்மளுக்கெல்லாம் 6 அடி நிலம்தான். இதை வந்து ராஜராஜ சோழன் சமாதி தான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ராஜராஜ சோழன் சமாதி இது கிடையாதுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏங்க, இது ராஜராஜ சோழன் சமாதியாக இருந்தாலும் சரி, ராஜராஜ சோழன் சமாதியாக இல்லாமல் இருந்தாலும் சரி, ராஜராஜ சோழனோட சமாதியாக இருந்தால் அதை வந்து முறையாக வந்து பராமரித்து இதுக்கு ஒரு மணிமண்டபம் மாதிரி கட்டி மக்கள் பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கிறதும் அரசோட கடமை தான். இல்லை இது ராஜராஜ சோழன் சமாதி இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து தொல்லியல் துறை வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை வந்து உண்மையிலே ராஜராஜ சோழன் சமாதியா இல்லையா அப்படின்னு சொல்லி இது உண்மையான என்ன இடம் அப்படின்றத சொல்ல வேண்டியதும் அரசோட கடமை தான். மக்களுக்கு வந்து இந்த இடத்த பற்றினா ஒரு தெளிவுபடுத்த வேண்டியது கண்டிப்பாக இது வந்து அரசோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து கொஞ்சம் இதை என்னன்னு பார்க்கணும். ஏன்னா ஒருவேளை இது வந்து தெற்காசியாவை ஆண்ட மன்னனோட சமாதி ஏன்னா கல்வெட்டெல்லாம் காமிக்கிறாங்க. இந்த கல்வெட்டு ஆதாரம் இன்னமும் இந்த பால் குளத்தி அம்மன் கோயிலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பகுதியிலையும் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வராங்க, வரலாற்று ஆய்வாளர்கள் வராங்க. நிறையா பேர் வந்து இந்த பகுதியை வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையிலே இது வந்து ராஜராஜ சோழன் சமாதி அப்படின்னு நிரூபணம் பண்ணி இதுக்கு வந்து ஒரு முறையாக வந்து மக்கள் பார்வைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது வந்து எங்களோட ஒரு கோரிக்கையாக, நம்ம சேனலோட ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.